உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. இது வந்து லவ் பாண்டிங் பற்றின ஒரு ப்ரிடிக்ஷன். Love Life, மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன். உங்களோட லவ் பாண்டிங் கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்கு? உங்க நபர் உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் கொடுக்க விரும்புறாரா? இன்னைக்கு டே வந்து ஏஞ்சல் உங்களுக்கு உங்களோட லவ் பாண்டிங்க்கு என்ன ஒரு கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க சாமுவேல் ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்க. அவர் நம்பர் 444555. Love Life, மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு என்ன message? Today angel message for your love bonding. Love பாண்டிங்க்கு angel என்ன மெசேஜ் வச்சிருக்காங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாரு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு உங்க நபர் தான் நினைக்கிறேன். நீங்க தான் அவருடைய எனர்ஜியா சுவாசமா இருக்கீங்களாம். நீ இல்லாம நான் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி உங்க நபர் ஒரு மெசேஜ் வச்சிருக்காங்க, மனதுல நினைச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து நீங்க, அதாவது உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து நோ கான்டாக்ட்ல மேபி இருக்கலாம். இப்போ கரண்ட் எனர்ஜி பார்த்தீங்கன்னா அப்படிதான் தெரியுது. ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. I will always wait for you till end of life. என் வாழ்நாள் ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கீங்களா என்ன? நான் எவ்வளோ நாள் ஆனாலும் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். சில பேர் வந்து நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க, பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப அவரை நேசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள மெயிலா இருந்தா ஃபீமேல் எடுத்துக்கணும், ஃபீமேல் பாக்குறீங்கன்னா மேல் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நீங்க உங்க நபர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா உங்களை வந்து பல விதத்துல, அதாவது உங்ககிட்ட கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனா கனெக்ட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் எந்த சோர்ஸ் மூலமா வரலாம், எப்படி பேசினா சரியா இருக்கும், பேரண்ட்ஸ் வச்சு பேசலாமா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கூப்பிட்டு பேசலாமா, இல்ல டைரக்டா நம்மளே போய் பேசலாமா, இல்ல ஒரு எஸ்எம்எஸ் போடலாமா, இப்படி எந்த விதத்துல உங்களை வந்து ஒரு 3 ஆங்கிள் அவருக்கு வந்து ஒரு இது இருக்கு. நீங்க ஆனா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து உங்க நபர் உங்களுக்காக இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஒரு சிலர் நீங்க பாக்குறவங்களே நீங்க உங்க நபருக்காக நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க இந்த மாதிரி தோணுது. ஓகேவா? ரெண்டு விதமா ரெசனேட் ஆகுது. யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு சொல்லுங்க. இந்த சுச்சுவேஷன்ல யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த மெசேஜ் உங்களுக்கானது. உங்க நபர் உங்க கூட கம்யூனிகேட் பண்றதுக்கு பல விதத்துல ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நீங்க எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருப்பீங்க. முதல்ல அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி விடுங்க.
நீங்க வழிகளை அடைச்சிட்டு நான் உனக்காக கடைசி வரைக்கும் காத்துட்டு இருப்பேன்னா அது என்ன நியாயம்? அதே மாதிரி உங்க நபரும் அந்த வேலையை பண்ணிட்டு மனசுக்குள்ள ஒரு இடத்துல உனக்காக அப்படியே அந்த ஒரு ஓரத்துல உங்களுக்காக அதை பத்தியே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு அதுக்கு ஒரு இது பண்ணிட்டு இருக்க வேண்டியது. பிளாக்கேஜஸை வேற யாரும் கிரியேட் பண்ணல, நீங்களா தான் கிரியேட் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? இன்னும் ஃபர்தர் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து உங்களோட நபர் நீங்க ரெண்டு உங்களோட நீங்க அவங்களோட இருக்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அந்த நாள் வந்து நல்லபடியா முடிஞ்ச மாதிரி ஒரு நிறைவடையுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் நீங்க வந்து உங்க நபரை வந்து அந்த ஈவினிங் டைம்ல அந்த மாதிரி ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து அடிக்கடி மீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த டேவே ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு ஈவினிங் உன்னை வந்து பார்த்தா தான் எனக்கு அந்த ஒர்க்கே வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் சில பேர் இருக்கீங்க. ஓகேவா? இன்னைக்கு டேவும் அதே ஒரு ஃபீல்ல தான் உங்க நபரும் சரி நீங்களும் உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஓகேவா? ஒப்பீனியன் இருக்கு. அந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்குள்ள இருக்கு சொல்ல வரேன். ஒரு சிலருக்கு உங்க நபர் வந்து உங்ககிட்ட ஒரு சான்ஸ் கேட்குறாங்க, என்னை வந்து மன்னிக்க மாட்டியா, இதை வந்து நான் சரி பண்ணிக்கிறேன், கிளியர் பண்ணிக்கிறேன், give me one last chance, I want to sort it out, apology. ஓகேவா? நீங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி உங்க நபர் உங்ககிட்ட மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க அப்படி ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்க வந்து அந்த விஷயங்களை வந்து கிளியர் பண்ணிட முடியும், என்னால வந்து அந்த தேவையற்ற விஷயங்கள்ல இருந்து என்னால வெளியே வர முடியும், அதை ஷார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க தான் முடிவெடுக்கணும். ஓகேவா? ஏதாவது டவுட்னா ஒரு கன்சல்டேஷன் கூட எடுத்துக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு. ஓகே, இன்னைக்கு டேக்கான மெசேஜ் இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஒரு ஷார்ட் ரீடிங்காக கொடுத்தேன், கலெக்டிவ்ல கொடுத்தேன். ஓகேவா? எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. யாருக்காவது உங்களுக்கு இன்னும் டெப்த்தாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். God bless you. குரு சரணம்.